மாநில காவல்துறை விசாரித்த வழக்கு எப்பொழுதெல்லாம் சிபிஐக்கு மாற்றம் செய்யப்படுகிறதோ நீதிமன்ற தீர்ப்புகளால், அது உயர் நீதிமன்றமோ உச்ச நீதிமன்றமோ, அப்பொழுதெல்லாம் அது மாநில அரசுக்கு மாநில காவல்துறைக்கு பெருத்த பின்னடைவு. ஆகவே திமுக அரசுக்கும் திமுகவுக்கும் இது மிகப்பெரிய பின்னடைவு என்பதில் எந்த சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம். இது பின்னடைவு இல்லை என்று பேசுபவர்கள் ஒன்று விவரம் அறியாத முட்டாள்களாக இருக்க வேண்டும், அல்லது திமுகவிடம் காசு வாங்கி கொண்டு திமுகவை காப்பாற்றுவதாக நினைத்து கொண்டு உண்மைக்கு மாறாக பேசி கொண்டிருக்கக்கூடிய கைக்கூலிகளாக இருக்க வேண்டும். ரெண்டு கேட்டகரி தான் இது.
ம்.
உண்மையிலேயே வந்து திமுகவுக்கு பின்னடைவு இல்லை, தமிழக அரசுக்கு பின்னடைவு இல்லைன்னா சிபிஐ விசாரணை கோரும் மனுக்களை எதிர்த்து சிபிஐக்கு மாற்றக்கூடாது, தமிழக காவல்துறையை விசாரிக்கலான்னு மூன்று மிக மூத்த வழக்கறிஞர்களை உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வாதாட கொண்டு வந்து நிறுத்தியது. அதில் 2 பேர் வந்து முன்னாள் இந்திய அரசு தலைமை வழக்கறிஞர்கள், அதாவது அட்டார்னி ஜெனரல்ஸ் முகுல் ரோத்தகி, அபிஷேக் மனு சிங்வி, இன்னொருவர் முன்னாள் சட்ட அமைச்சர் கபில் சிபல்.
அட்டார்னி ஜெனரல் கபில் சிபல்.
சிபல் ஏஜியாக இருந்ததில்லை, பட் சட்ட அமைச்சராக இருந்திருக்கார். இவங்க ஃபீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்கிறாங்க, ரொம்ப குறைஞ்சபட்சம் அடிமாட்டு எஸ்டிமேட்டுக்கு சொன்னால் 50 லட்சம்ன்றாங்க. சிலர் சொல்கிறாங்க 70லேருந்து 80 லட்சம்ன்றாங்க. குறைஞ்சது 50 லட்சம். அப்போ 3 பேருக்கும் சேர்த்து 1.5 கோடி.
ஏறக்குறைய 20 வழக்கறிஞர் போட்டிருக்காங்க அரசு தரப்புல இருந்து அந்த இந்த இந்த வாதங்களை எடுத்து.
ஆமாம், அரசு தர, ஆமாம், அந்த இதுக்காக. அப்போ இந்த பல கோடி ரூபாய்களை செலவு பண்ணி சிபிஐக்கு போகக்கூடாதுன்னு ஏன் கேட்குறீங்க? உங்களுக்கு உண்மையிலேயே வந்து சிபிஐக்கு போகிறதுல எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்கன்னு சாதாரண தமிழக அரசோட மாதாந்திர ஊதியத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களை வச்சே சொல்ல வச்சுருக்கலாம்.
கவர்மெண்ட் பிளேடர் அவ்வளோ பேர் இருக்காங்க.
அவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கள ஒரே ஒரு ஆளை அனுப்புங்க, கோர்ட்டு நீங்களே முடிவு பண்ணிக்கலான்னு.
சட்டம் ஒழுங்குக்கான யாரோ அவங்கள அமைச்சிருந்தா முடிஞ்சு போச்சு.
வாதாடவே வாதாடாதீங்க. 2 முன்னாள் அட்டார்னி ஜெனரல்ஸ், ஒரு முன்னாள் சட்ட அமைச்சர், மத்திய சட்ட அமைச்சர், ஒரு ஹியரிங்க்கு குறைஞ்சபட்சம் 50 லட்சம் வாங்கக்கூடியவங்க. அவங்களோட வக்கீல் ஃபீஸே 1.5 கோடி. நான் சொல்கிறது அடிமாட்டு எஸ்டிமேட்டுக்கு, அப்பர் லிமிட் எவ்வளோன்னு தெரியாது.
அதாவது ஒரு முக்கியமான ஒரு கேஸ், 40 பேர் செத்து போயிருக்காங்க.
செத்து போன கேஸு.
ஆப்போசிட்ல இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டார்டம், புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, எலெக்ஷன் வரப்போகுது.
ஆமாம், அப்போ இந்த வழக்கு உங்கள் கையை விட்டு சிபிஐக்கு போகுதுன்னா அது உங்களுக்கு அவமானம் இல்லையா? நம்ம கீழே விழுந்தால் மீசையில் மண் ஓட்டலான்னு பேசுகிறீங்களா? ஆகவே இது ஒரு பெருத்த பின்னடைவு. இவங்க வந்து சில மாநில அரசு செய்த சில தவறுகள் தான் இதற்கு காரணம்.